என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் குடகனாறு அரசு விருந்தினர் இல்லத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திண்டுக்கல் ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு திண்டுக்கல் தேனி மண்டல செயலாளர் ரா. தமிழ்வாணன், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளர் உலகநம்பி, மண்டல துணை செயலாளர் அன்பரசு ஆகியோர் தலைமை தாங்கினர். இக்கூட்டத்தில் திருச்சியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்பு மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியில் நிறைவேற்றப்பட்ட 12 தீர்மானங்களின் விளக்க பொதுக்கூட்டம் நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதனையடுத்து வருகிற ஜூலை 26ஆம் தேதி பழனியில் பொதுக்கூட்டம் நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாநகர மாவட்ட செயலாளர் மைதீன் பாஃபா, மைய மாவட்ட செயலாளர் தமிழரசன், கிழக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்முகம், மாநகர பொருளாளர் பால்ராஜ், ஆத்தூர் ஒன்றிய செயலாளர் தண்டபாணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் ஆனைமலை வேட்டைக்காரன்புதூர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்னாள் மாவட்ட செயலாளர் மணிமாறன் தலைமையில் கர்ம வீரர் காமராசர் பிறந்தநாள் மற்றும் தியாகத்தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் படத்திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வழக்கறிஞர் மதி அம்பேத்கர் கர்ம வீரர் காமராசர் குறித்தும் தியாகத்தந்தை தொல்காப்பியர் குறித்தும் சிறப்புரையாற்றி இனிப்புகளை வழங்கினார். இதில் ஆனைமலை மேற்கொன்றிய செயலாளர் கம்பர், தொழிலாளர் விடுதலை முன்னணி ஒன்றிய அமைப்பாளர் தர்மராஜ், விசிக ஆனைமலை பேரூர் கழக செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், வசந்த், விடுதலை மூர்த்தி, விஜயன், மணி, செழியன், முத்துசாமி, துரைவளவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்டம் மாப்பாளையத்தில் உள்ள தொல்காப்பியர் ஆட்டோ நிலையத்தில் மாநகர தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொல்காப்பியர் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் தொல்காப்பியரின் திருவுருவப்படத்திற்கு மாநகர தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் தலைமையில் சிம்மக்கல் முருகன், வேலு, முனீஸ், அம்பேத் சீனி, ஆனந்தராஜ், கணேஷ், அந்தோணி, குருஸ், முத்தையா, மரியதங்கம், தமிழ்வாணன் உள்ளிட்டோர் மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினர். இதில் மதுரை மாநகர தெற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகளும் அனைத்து பகுதி பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வடதாரை பகுதியில் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கல்வி தந்தை காமராசர் பிறந்தநாள் மற்றும் தியாக தந்தை தொல்காப்பியர் நினைவு நாள் நிகழ்ச்சி முகாம் செயலாளர் PK Nachimuthu தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நாகராஜ், திருமாரகு, ரவி, தென்காசி மாரி, வளவன் வினோத், பாண்டி செல்லா, வழக்கறிஞர் ஸ்ரீரங்கநாதன், முத்துக்குமார், சங்கர், ஆனந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி மரியாதை செய்தனர். திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் கருணாபதி என்ற பகுதியைச் சேர்ந்தவர் கற்பகமணி. இவரது கணவர் சிவசாமி. இவர்களுக்கு 7 மாத பெண் குழந்தை உள்ளது. மேலும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த சிவசாமி பனியன் தொழிலாளியாக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 2 வாரத்திற்கு முன்பு கற்பகமணி தனது வீட்டில் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துக் கொண்டிருந்த போது ஆதிக்க சாதியைச் சேர்ந்த ஹரிச்சந்திரன் என்பவர் திடீரென வீட்டிற்குள் நுழைந்து அத்துமீறி கற்பகமணியிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் அவரது உறவினர்கள் குன்னத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் சாதாரண வழக்காக பதிவு செய்து குற்றவாளி ஹரிச்சந்திரனை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்நிலையில் குற்றவாளி ஹரிச்சந்திரன் மீது சாதாரண வழக்கு பதிவு செய்ததை கண்டித்தும் குற்றவாளி மீது SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்னாள் மண்டல செயலாளர் சுசி கலையரசன் தலைமையில் பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் உறவினர்களுடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். அப்போது திருப்பூர் ஈரோடு மண்டல துணை செயலாளர் ஜாஃபர் அலி, நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் தம்பி முருகானந்தம், வணிகரணி மாநில துணை செயலாளர் ராசுவளவன், விசிக விவசாய பாதுகாப்பு இயக்கத்தின் துணை செயலாளர் அரசு, கோவை தெற்கு ஒன்றிய செயலாளர் பாலசிங்கம், சித்தோடு ஒன்றிய செயலாளர் சரண் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
குன்னத்தூர் காவல் எல்லைக்கு உட்பட்ட கருணாம்பதி கிராமத்தில் தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டு இருந்த பெண்ணை அர்ச்சந்திராங்கிற கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவன் வீட்டுக்குள்ளே ஒரு தெருவுக்குள்ளே பூந்து வீட்டுக்குள்ளே பூந்து அந்த பெண்ணை மானபங்கப்படுத்தி கற்பழிக்கின்ற நோக்கில் மானபங்கப்படுத்தியிருக்கின்றார்கள். கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து மானபங்கப்படுத்தியிருக்கின்றார். அவர் மீது குன்னத்தூர் காவல் நிலையத்தில் லேசான ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அது SC/ST வழக்காக பதிவு செய்ய வேண்டும். தொடர்ந்து குற்றச்செயலில் ஈடுபடுகின்ற ஹரிச்சந்திரா மற்றும் அவருடைய தம்பி, அவருடைய தகப்பனார் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் மீதும், அதே போல் தொடர்ந்து இந்த குற்றச்செயலில் ஈடுபடுறாரு, அவர் மீது பல்வேறு வழக்குகள் இருக்குது. அதனால் அவர் குண்டர் தடுப்பு சட்டத்திலையும் கைது பண்ண வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் தெற்கு மற்றும் மாநகர மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தீவா எழிலரசு, மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் வருகிற ஜூலை 19ஆம் தேதி மறைமலை நகரில் நடைபெறவுள்ள மதச்சார்பின்மை காப்போம் பேரணி குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் துணை பொதுச் செயலாளர் சூகா விடுதலை செழியன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், வாலஜாபாத் ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வளவன், பேரூர் நகர செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், அறிவழகன், தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, ஒன்றிய கவுன்சிலர் ரேகா ஸ்டான்லி, மாநகராட்சி கவுன்சிலர் கௌதமி திருமாதாசன், ஒன்றிய செயலாளர்கள் வின்சென்ட், சத்யா, பன்னீர்செல்வம், முருகன், காஞ்சி நகர பொருளாளர் வினோத்குமார் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். தியாக தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாளையொட்டி மதுரை கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் முடக்காத்தான் திடலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தந்தை தொல்காப்பியரின் திருவுருவப்படத்திற்கு கட்சியின் முதன்மை செயலாளர் ஏ.சி. பாவரசு, கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு முத்துப்பாண்டியன் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் செல்லப்பாண்டி, ரேவதிகுமார், வளவன், ஈழவளவன், மார்க்கண்டன், பாரிவளவன், ஆதித்தன், புளியம்மாள், ரேவதி, கடம்பு, சந்திரலேகா, பேச்சி, வசந்தி, கமலா உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். தியாக தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி வேலூர் மாவட்டம் வேலூர் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் தந்தை தொல்காப்பியர் பெருந்தலைவர் காமராசரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. வேலூர் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வேலூர் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வேலூர் பிலிப் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் இளங்கோ, 1ஆம் பகுதி செயலாளர் ராஜ்குமார், 4ஆம் பகுதி செயலாளர் ரஃபேல் பிரபுராஜ், தொண்டரணி அமைப்பாளர் வையாபுரி, சமூக நல்லிணக்க பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் விமல்குமார், 40வது வட்ட செயலாளர் ஜோதிஷ், டேவிட், அஜித்குமார், கர்பிபாலா, 1ஆம் பகுதி துணை செயலாளர் இன்பா, பிரேம்குமார், சரவணன், மகளிர் அணி BSNL Radha, Shivraj உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு தியாக தந்தை தொல்காப்பியர் அவர்களுக்கும் கர்ம வீரர் காமராசர் அவர்களுக்கும் வீரவணக்கம் செலுத்தினர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.